வணக்கம் நண்பர்களே, RVM auto consulting, Salem மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பேலூர் சிவன் கோவில் மிக அருகில். சிவன் கோயிலிருந்து சேலம் போகிற வழியில் ராஜாப்பட்டினம் பஸ் ஸ்டாப்பு, கோலாத்துக்கொம்பை டோட்டலாக பால் டைரிக்கு பேக் சைடு நம்ம இடம். எனக்கு ஹோண்டா ஆக்டிவா நண்பர்களே, எல்லோரும் வண்டி ஏற்கனவே போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். அந்த மாருதி 800 நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. திருப்பியும் கண்டிப்பாக கார் இந்த வாரத்தில் போட போகிறேன். அந்த மாருதி 800க்கு அடுத்து இந்த ஹோண்டா ஆக்டிவா, அதுக்கப்புறம் ஒரு வண்டி கொடுத்துட்டேன். ஆக்டிவா வந்து TN 91 1530, 2022 model. வண்டி நல்லா ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. வண்டி தெளிவாக அண்ணன் பாரு வாங்கியிருக்காங்க, ஓட்டி பார்த்தாங்க, வந்துட்டு நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு வாங்கியிருக்காங்க. அந்த வண்டி வீடியோவில் வராத அவங்க கன்ஃபார்ம் பண்ணி அட்வான்ஸ் போட்டு நிறுத்தி வச்சுருந்த வண்டி இப்போ டெலிவரி எடுத்துக்கிட்டாங்க. அண்ணன்ட்ட பேசுவோம். வண்டி எப்படி பார்த்தீங்க? ரேட்டு பரவாயில்லைங்களா?
ரேட்டும் பரவாயில்லைங்க.
வண்டி ஓட்டி பார்த்தீங்களா?
வண்டி ஓட்டி பார்த்தேன், மனசு திருப்தியாக இருந்துச்சு.
உங்கள் மனசு திருப்தியாக இருக்கா? நம்ம சொல்கிறது இல்லாத உங்கள் மனசு என்ன, அதுதான் வேறு ஒன்றும் இல்லை.
இல்லை, வண்டி நல்லா திருப்தியாக இருந்துச்சு.
திருப்தியாக இருக்குது.
ம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம எங்கே, நான் என்ன ஊர்னா வெள்ளாம்பட்டி.
விளாம்பட்டி. ஆ.
நம்ம இங்கே பக்கத்து ஊருங்களாம் பார்க்க சேலம் மாவட்டம் கிட்ட வச்சு சொல்லுங்கள்.
சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம். சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம், விளாம்பட்டி கிராமம், அனுப்பூர் பஞ்சாயத்து.
அங்கேருந்து வந்துருங்க. வண்டி திருப்தியாக இருக்கா நம்ம மனசுக்கு?
அனுப்பூர் பஞ்சாயத்து. வண்டி திருப்தியாக இருக்குது.
ஐயா வாங்க, நீங்களும் வாங்க வாங்க.
வண்டி பிடிச்சிருக்குங்க.
வண்டி தெளிவாக இருக்குது.
ஆ ஆ சரி சரி, பரவாயில்லைங்க.
ரேட்டு பரவாயில்லைங்களா? நல்ல மாதிரி நீங்கள் கேட்ட மாதிரி கொடுத்துருக்கா?
ஆ சரிங்க, அது ரொம்ப நன்றிங்க.
சரி. இந்த வண்டி சோல்ட் ஆயிருச்சு நண்பர்களே. இதே மாதிரி ஜூபிட்டர் 22 இருக்குது, பெப்புல ஒரு 4 வண்டி இருக்குது. தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். வீடியோ அடுத்தது அந்த வண்டிங்கெல்லாம் போடுவேன். எப்போவுமே நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லோரும் நல்லா இருப்போம், எப்போவுமே நல்லா இருப்போம். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் RVM auto consulting Velmurugan. வாழ்க வளமுடன்.